உத்தரகண்ட் மாநிலம் ஹல்த்வானியில் இருக்கக்கூடிய பன்புல்புரான்னு சொல்லிட்டு ஒரு பகுதி. அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா சட்டவிரோதமாக மதரசா மற்றும் மசூதி கட்டப்பட்டிருக்கு அரசரோட புறம்போக்கு நிலத்தில். அந்த நிலத்தை என்ன பண்ணியிருக்காங்க, நீதிமன்ற உத்தரவின் பேரில் அதை இடிப்பதற்காக வந்து அதிகாரிகள் முற்பட்டிருக்கிறார்கள். முற்படப்படும் போது என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பெண்களை வைத்துக்கொண்டு அதன் பின்னால் வந்து கற்களை தூவி எறிந்திருக்கார்கள். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் முனிசிபாலிட்டி ஆட்கள், பல்வேறு அதிகாரிகள் எல்லாருமே காயம்பட்டிருக்காங்க. காயப்பட்டதுக்கு காரணமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேறு வழி இல்லாமல் வந்து ஃபோர்ஸஸ் இறக்கி கொஞ்சம் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க அதையும் மீறி அந்த உள்ளூர் முஸ்லீம்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாகனங்களுக்கு தீ வைத்தல், அதாவது அரசு சொத்துக்களுக்கு நாசம் செய்தல், இந்த மாதிரி வேலை செய்து கிட்டத்தட்ட ஒரு போர்க்களமாக கலவர பூமியாக மாற்றிருக்காங்க. இதனால் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய நிலைமையில் வந்திருக்கு. அப்படியும் அந்த நிலைமை கட்டுக்குள்ளே வரணும் போது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்வர் வந்து ஷூட் அண்ட் சைட் ஆர்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு பகுதியில் மட்டும் நடக்கலை, இந்த மாதிரி ஒரே பேட்டர்னில் பல்வேறு பகுதியில் நடந்திருப்பதாக சிலர் கருத்து கூறியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி ஹல்துவானில் நடந்திருக்கக்கூடிய இந்த கலவரம் அப்படிங்கிறது வந்து ஏதோ உத்தராகண்ட் மாநிலத்தில் மட்டும் நடந்த ஒரு கலவரம் கிடையாது. இது போல் இதே பேட்டர்னில் தான் இன்றைக்கி நாடு முழுவதும் இவர்கள் இந்த மாதிரியான இஸ்லாமியர்கள் கலவரத்தை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க வேண்டும். இதை நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக கம்பேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஆம்பூரில் நம்ம தமிழகத்தில் நடந்த நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு இன்சிடென்ட்டோட நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இன்றைக்கி எல்லாமே ஒரே போல தான் நடந்திருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஆம்பூரில் நடந்த கலவரம், ஆம்பூரில் என்ன நடந்தது? ஒரு கைதி, அந்த கைதி வந்து மருத்துவமனையில் இறந்து போகிறார். அதை ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ அந்த எடுத்துக்கிட்டு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் அன்றைக்கி அந்த ஆம்பூரில் இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையம் முற்றுகையிடப்பட்டு அந்த காவல் நிலையத்தில் அங்கே பெரிய கலவரத்தை உருவாக்குகிறார்கள். அப்போ இதே போல தான் அந்த கலவரத்திலையும் இந்த கலவரத்திற்கு முன்னாடியே திட்டமிட்டு கற்களை குவித்து வைத்திருந்து, அதே போல் இதே போல் இங்கே எப்படி வந்து பெட்ரோல் பாம் ரெடியாக வைத்திருந்து காவல் நிலையத்தை மேலே தூக்கி எறிந்தார்களோ அதே போல் இங்கேயும் அதே போல் காவல் நிலையத்தை மேலே தூக்கி எறிந்தது மட்டும் இல்லாமல் காவல்காரர்களை கற்களை கொண்டு கற்களை எறிந்து தாக்கினார்கள். அந்த சம்பவம் நமக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தினமலரில் ஹெட்லைன்ஸில் வந்தது, பல கிலோமீட்டர்கள் நாங்கள் ஓடினோம்,
பெண் காவலர்
பெண் காவலர்களில் வந்து எங்களை மானபங்கப்படுத்தினார்கள், இந்த கலவரக்காரர்களுக்கு பயந்து நாங்கள் என்னுடைய யூனிஃபார்மை கழட்டி போட்டுட்டு ஓடணும், ஏன்னா யூனிஃபார்மில் பார்த்தா எங்களை அடித்து தாக்கி விடுவார்கள் என்று சொல்லி நாங்கள் பயந்து போனோம். எப்படிப்பட்ட ஒரு கலவரம் தமிழகத்தில் அன்றைக்கி நடந்தது நம்ம பார்க்குறோம். அதே போன்றது ஒரு கலவரம் இன்னைக்கு. எப்படி ஒரே நேரத்தில் அவ்வளோ துலுக்கர்கள் அந்த ஒரு ஸ்டேஜில் அப்படி வந்து அந்த காவல் நிலையத்தை ஒரு நேரத்தில் முற்றுகையிட முடியும்? யோசிச்சு பாருங்கள். இது ப்ரீ பிளான்ட் இல்லாமல் என்ன மாதிரி இருக்க முடியும்?
உடனே இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து சேர்க்க
எப்படி நீங்கள் வந்து சேர்க்க முடியும்? ஒரு போலீஸ் காவல் நிலையத்தை ஒரு காவல்காரர்களை அவுட் நம்பர் பண்ணி நீங்கள் இவ்வளோ போய் வர முடியும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு திட்டமிட்ட சதியாகத்தானே இருக்க முடியும். சட்டவிரோதமாக ஒரு மதரசா, அதுவும் வந்து கோர்ட் ஆர்டரை வச்சு தான் இன்றைக்கி அவங்க இடிக்க போயிருக்காங்க. இந்த வழக்குங்கிறது ரொம்ப நீண்ட நாளாக இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கும் கூட. ஏற்கனவே 2007 கூட இதுக்கு வந்து இது இடிக்கணும்ன்ற தீர்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் அதற்கு வந்து கியூரேட்டர்களை க்யூர் பண்ணுறதுக்காக இவங்க வந்து ஸ்டே வாங்கணும்னு நினச்சாங்க. அதெல்லாம் இன்றைக்கி கோர்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணதுக்கு பிறகு தான் இன்றைக்கி வந்து அதை இடிக்கவே வந்திருக்காங்க. பட் அந்த மாதிரி அந்த ஒரு கோர்ட் ஆர்டரோட ஒரு சட்ட ரீதியாக ஒரு விஷயத்தை செய்ய வரும் பொழுது அதற்கு இப்படி ஒரு கூட்டத்தை இவர்கள் கூட்டி இந்த மாதிரியான ஒரு தாக்குதலில் இன்னைக்கு ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆம்பூர்ல இதே போல என்ன சொன்னாங்க, பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், அவர்கள் வந்து பல கிலோமீட்டர்கள் ஓடினார்கள் அன்னி சொல்ல போன சொல்லி அவங்க அன்னைக்கு முதலமைச்சருக்கு கடிதமே எழுதினார்கள். அந்த பெண்கள் என்ன கடிதம் எழுதினாங்க, இந்த மாதிரியான கலவர பகுதிகளில் எங்களுக்கு போஸ்ட் போடாதீங்க அப்படின்னு அவங்க எழுதக்கூடிய அளவிற்கு வந்து அன்னைக்கு அத்தனை காவலர்கள் இங்கே தாக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த கலவரக்காரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை ஏதாவது இங்கே தமிழகத்தில் எடுக்கப்பட்டது என்றால் இல்லை. அன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சி தான் இருந்தது, ஆனாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் இன்னைக்கு உத்தராகண்ட் மாநிலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிஎம் வந்து உடனடியாக இந்த கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன் வந்திருக்கிறார். அது நம்ம பாராட்டத்தக்கது. ஆனால் இதில் நம்ம பார்க்க வேண்டியது அடிப்படையில் என்ன அப்படின்னு சொன்னால், இதில் வந்து அந்த போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க, முன்னாடி வந்து இவர்கள் வந்து பெண்களை நிறுத்தி வைத்து கொண்டு இந்த கலவரத்தை தொடங்குகிறார்கள், இந்த பேட்டர்ன்கிறது எல்லா இடத்துலையும் ஒரே போல தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுலேருந்து என்ன ஒரு விஷயம் நமக்கு புரியுதுன்னா, இங்கேயும் அப்படிதான் இவர்கள் கலவரம் பண்ணாங்க. இப்போ எந்த ஒரு போராட்டத்தை கூட நீங்கள் போய் பாருங்கள், இந்த துலுக்க நடத்துகிற போராட்டத்தெல்லாம் நீங்கள் பாருங்கள், முன்னாடி எல்லாம் பெண்களை நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்க பயந்தவர்கள், இவர்கள் கோழைகள். அதனால தான் முன்னாடி பொம்பளைகளை நிறுத்தி வச்சு இவங்க போராட்டம் நடத்துது. நீங்கள் எந்த போராட்டமாக இருந்தாலும் பார்க்கலாம். இங்கே வந்து அமெரிக்கன் எம்பசி தாக்கப்பட்டது, நீங்கள் அந்த போராட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா கூட பெண்களை அதிக அளவில் இவங்க நிறுத்தி வச்சு தான் அந்த கலவரத்தையும் கூட பண்ணாங்க. இதே போல் இந்த கற்களை குவித்து வைத்து தாக்குவது, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, மேலே ரூஃப் மேலே கற்களை எல்லாம் குவித்து வைத்து அந்த கற்களை கொண்டு தாக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்காங்க. இதே போல் இன்னொரு டெல்லியில் நடந்த கலவரம், டெல்லியில் நடந்த ரயட், அதாவது இந்த சிஏஏ போராட்டத்திற்காக டெல்லியில் நடந்த ஷாகின் பாக்கில் நடந்த அந்த கலவரம் மிகப்பெரிய அளவில் கலவரத்தை அன்னைக்கு நடத்தினார்கள். அந்த ஷாகின் பாக் கலவரத்தின் போதும் இதே போல திட்டமிட்டு கற்களை எல்லாத்தையும் குவித்து வைத்து இதே போல தான் கல்லெறிஞ்சு இதே போல பெட்ரோல் பாம்பை எறிந்து போலீஸ்காரர்களை கொளுத்த முயன்று இவ்வளவு நடந்தது. எப்படி ஒரு போலீஸ்காரர்களை வெட்டி கொன்னார்கள் என்றது சம்பவத்தை இவ்வளவு கொடூரமாக அந்த சம்பவம் நடந்தது என்றெல்லாம் பார்க்கிறோம். அன்னைக்கு எப்படி வந்து ஒரு வீட்டினுடைய மாடியிலிருந்து மொத்த கற்களை எல்லாத்தையும் நிரப்பி வைத்து அங்கிருந்து எல்லாத்தையும் அடித்து பண்ணாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். அன்னைக்கு டெல்லி கலவரமே ஒரு பெரிய தனியாக ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கலவரத்தில் அவ்வளோ விஷயங்கள் நடந்ததே நம்ம பார்க்குறோம். அவ்வளோ திட்டமிட்டு நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு இந்த மாதிரியான ஸ்ட்ரெயின் இன்ஸ்டன்ட் அங்கங்கே நடக்கக்கூடிய எல்லா கலவரங்களையும் நீங்கள் சேர்த்து வைத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா கலவரத்தினுடைய பின்னணியிலையும் கூட இதே போல் ஒரு மோட்டிவ், இதே போல் ஒரு பேட்டர்ன் இது இருந்து கொண்டே இருக்கும்.
கொலை நடக்கிறதா, அந்த கொலையிலையும் பாருங்கள், இன்றைக்கி எல்லா கொலையினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நம்ம அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட குரானினுடைய அடிப்படையில் தான் இந்த மாதிரியான கொலைகள் நடந்திருக்கு. ஹிந்து மத தலைவர்களை எல்லாம் கொன்ற அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் பார்க்கும்போது அந்த கொலைகள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. அது தமிழகத்தில் நடந்த கொலையாக இருக்கலாம், அல்லது கேரளாவில் நடந்த கொலையாக இருக்கலாம், அல்லது கர்நாடகாவில் நடந்த கொலையாக இருக்கலாம். அனைத்து கொலைகளிலும் கூட அந்த பேட்டர்ன் ஒரே மாதிரியாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது எல்லாத்தையும் நாடு முழுக்க இப்படி ஒரே போல ஒரு நெட்வொர்க்கில் இவர்கள் இதற்காக பயிற்சி பெற்றிருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீரில் நடந்தக்கூடிய கலவரங்களை எல்லாம் பாருங்கள், அங்கே கூட இதே போல் கல்லெறிந்து தான் அன்றைக்கும் போலீஸ்காரர்களை தாக்கிய கலவரங்கள் எவ்வளவோ நடந்திருக்கிறது. ஸ்டோன் பெல்ட்டிங் ஹெட்டிங்கே தானே வந்து பார்த்துருக்கோம் நம்ம. அப்போ இந்த கல்லெறிந்து தாக்கி போலீஸ்காரர்களை தாக்குவது என்பது இவர் இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்தில் ஒரு பேட்டர்னாக இவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நாடு முழுவதும் கிடையாது, உலகம் முழுவதும் கூட இதை போன்ற கலவரங்கள் தான் இருக்கிறது. இப்போ சமீபத்தில் அந்த தாமோ போலீஸ் ஸ்டேஷன் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மௌல்வியை வந்து ஏதோ ஒரு குற்றத்திற்காக கைது செய்ததற்காக அங்கே போலீஸ் ஸ்டேஷன், அதையும் இப்படி தான் பாருங்கள், எப்படி ஒரு மௌல்வி ஏதோ ஒரு குற்றத்திற்காக கைது செய்திருக்கிறார்கள். அப்போ நீங்கள் ஒருத்தர் கைது செய்த உடனே ஒரு போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகை எடுக்கக்கூடிய அளவுக்கு எப்படி உங்களால் அவ்வளோ ஆட்களை நீங்கள் எங்கேருந்து திரட்ட முடிந்தது உங்களால்? அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ முஸ்லீம்களை அங்கே திரட்டி வைத்திருந்தார்கள். எப்படி அவ்வளோ துலுக்கம் ஒரே இடத்துல அப்படி சேர முடிஞ்சிச்சாங்க? அப்படி சேர்ந்த போது அந்த இடத்துல போலீஸ்காரர்கள் என்ன சொன்னாங்க, உங்களுடைய கைகளை வெட்டுவோம் அப்படின்னு. சீனியர் போலீஸ் ஆஃபீஸர்கள் எல்லாத்தையும் அங்கே வைத்து மிரட்டினதை பார்க்குறோம். ஆனால் அதில் ஒரு போலீஸ்காரர் அங்கேயும் துணிச்சலாக பேசினதை நம்ம பார்க்கிறோம். என்ன செய்வீங்க, வந்து செய்யுங்க பார்க்கலாம், பேசாதீங்க, வந்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்கு இடையில் அவர் போனார். அதுக்கப்புறம் இவர்கள் அடங்கி போனதையும் நம்ம அங்கு பார்க்கிறோம். அப்போ கோழைத்தனமாக ஒரு வன்முறையை காட்டி பயமுறுத்தி அச்சுறுத்தி, அது காவல்துறையினராக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மனதில் ஒரு வன்முறையை விதைப்பதற்காக இவர்கள் தொடர்ந்து அந்த ஒரே பேட்டர்னில் ஒரே நெட்வொர்க்கில் இதை செய்து கொண்டு வருகிறார்கள். அப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும். இது ஏதோ அங்கங்கே ஒரு இன்சிடெண்ட், இந்த இடத்துல இப்படி ஒரு கலவரம் நடந்தது அப்படிங்கிறத தனி இன்சிடெண்ட்டாக பார்க்கக்கூடாது. இதை நம்ம ஸ்ரீ டிவியில் ஒரு ஒரு தடவையும் நம்ம இதை சொல்லி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இந்த கலவரத்திற்கு இந்த சட்டவிரோதமான மதரசா வந்து இடிக்கப்பட்டது தான் காரணமா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. இதில் இதற்கு ஒரு மிக மிகப்பெரிய காரணம் இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம் என்னன்னா, இப்போ தான் உத்தராகண்ட் மாநிலத்தில் இன்னைக்கு பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்காக பேச்சுவார்த்தை வந்து அமல்படுத்துவதற்கான சட்டம் பாஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி அடுத்ததாக இந்த கலவரம் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் டைரக்டாக நீங்கள் பொது சிவில் சட்டத்திற்காக எதிர்ப்பு தெரிவித்து இவர்கள் வந்து இந்த மாதிரி போராட்டத்தை நடத்தாமல் இதை வைத்து ஒரு கலவரத்தை நடத்தி காண்பித்திருக்கிறார்கள். இது ஒரு அச்சுறுத்த ஏற்படுத்துவதற்காக ஒரு முன்னோட்டமாக இதை செய்திருக்கிறார்கள் அப்படி என்று தான் இதில் வந்து நமக்கு வந்து பார்க்க தோன்றுகிறது.
ஒரு முன்னோட்டமாக இருக்கும்.
அடுத்ததாக நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான இல்லீகல் மதரசா இல்லை இல்லீகல் மசூதி இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு சட்டவிரோதமாக இருக்கக்கூடியது கோர்ட்டே ஆர்டரை கொடுத்து அதை வந்து நீக்கணும், அதை எவிக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பொழுது அதற்கு உடனடியாக கலவரத்தை செய்வது என்பது இன்றைக்கி ஏதோ புதுசாக ஹல்துவானியில் மட்டும் நடைபெறவில்லை. இதே சம்பவங்கள் தமிழகத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். ஏற்கனவே தமிழகத்தில் இதே போல் பெரிய குளத்தில் ஒரு மதரசா, இந்த மதரசாவில் சட்டவிரோதமாக பல சம்பவங்கள் நடக்கிறது, அங்கே வந்து இருக்கக்கூடிய பெண்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்த பொழுது அதை ஆய்வு செய்வதற்காக சென்ற காவல்துறையினரை விரட்டி அடித்தார்கள். நம்ம அந்த சம்பவம் இங்கே நடந்தது நம்ம பார்க்குறோம். நம்ம அதே போல் திருப்பூரில் ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு. அந்த நீதிமன்றம் உத்தரவின் பேரில் அந்த பள்ளிவாசலை இடிக்க சென்ற பொழுது அதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் இதே போல் ஒரு கூட்டமாக கூடி அங்கே டிராஃபிக் ஜாம் எல்லாம் ஏற்படுத்தி
மொத்த திருப்பூர் நகரத்தை ஸ்தம்பிக்க வச்சது
மொத்த திருப்பூர் நகரை ஸ்தம்பிக்க வைத்து உடனடியாக அதற்கு ஒரு எம்எல்ஏ, அங்கே தான் நம்ம பார்க்கணும் தமிழகத்தோட நிலையும் இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் நிலைமையும் இங்கே நம்ம பார்க்கணும். தாமோல அந்த காவல்துறை அவர் காவல் அதிகாரி சொன்னார், இந்த வன்முறைக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், யார் நீங்கள் வந்து பாரு அப்படின்னு சொன்னார். ஆனால் இங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு எம்எல்ஏ உடனடியாக ஒரு கடிதம் எழுதுறார் முதல்வருக்கு, இவரால் தான் நான் ஜெயித்தேன், அதனால் இந்த பள்ளிவாசலை இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ரு முதல்வருக்கு எழுதிட்டு நான் உங்களுக்காக இப்படி செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி போய் அப்பீஸ்மெண்ட் டு the core போய் அங்கே பேசினார். பார்க்குறோம். இப்போ தமிழகத்தினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக தென்காசியில் இப்படி தான். தென்காசியில் இதே போல் ஒரு சட்டவிரோத மசூதியினால் ஒரு குடும்பமே அழிந்திருக்கிறதே என்ன பார்க்கணும்.
ஒரு குடும்பமே
குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 சகோதரர்கள் இன்னைக்கு அதனால் வந்து இந்த பயங்கரவாதத்தினால் அவர்கள் வந்து மரணம் அடைந்திருக்கிறார்கள். அப்போ எப்படி வந்து தொடர்ந்து வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்தை ஆக்கிரமித்து அந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் ஒரு பள்ளிவாசல் ஒரு மதரசாவை எதையாவது ஒன்று கட்டி வைத்து கொண்டு அதன் பிறகு அந்த வழியில் வந்து ஹிந்து ஊர்வலங்களை செல்ல அனுமதிக்காதது, அதற்கு பிறகு இது சட்டவிரோதமாக எந்த அனுமதியும் பெறாமல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி அதற்காக கேட்டால் அதற்காக உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த இடத்துல ஒரு கூட்டம் கூட்டி ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது, இல்லை அதை எதிர்த்து யார் போராடுகிறார்களோ, ஏன் சேலம் ஆடிட்டர் ரமேஷ் அவர் கொல்லப்பட்டதற்கான காரணங்களில் ஒரு காரணமாக சொல்லப்பட்டது இதே போல் அங்கே சேலத்தில் பல சட்டவிரோத மசூதிகளுக்கு எதிராக அவர் போராட்டம் நடத்தியதும் ஒரு காரணம் என்றுதான் சொல்லப்பட்டது. அப்போ அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். எத்தனை பேர் இதற்காக இன்னைக்கு உயிரை விட்டிருக்கிறார்கள்னு பாருங்க. ஆனால் இன்னும் இந்த சட்டவிரோத மசூதிகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்போ சட்டவிரோதமாக ஒரு மதரசாவோ மசூதியோ அவர்கள் கட்டி வைப்பார்கள்.
அப்போ ஒரு நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு கொடுத்தாலும் கூட அந்த சட்டவிரோத மசூதியை வந்து அகற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அப்போ நீதிமன்றத்திற்கே கட்டுப்படாதவர்கள் எதற்கு இவர்கள் கட்டுப்படுவார்கள்? அப்போ எந்த சட்டத்துக்குமே நாங்கள் வந்து கட்டுப்பட மாட்டோம். அதுதான் இவங்க கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். அது நாடு முழுக்க எங்கே இருந்தாலும், அது எந்த மாநிலமாக இருந்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய மெசேஜ் இதுதான். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பாருங்கள், இந்த ஹல்துவானியில் வந்து 42% துலுக்க பாப்புலேஷன். அதனால் இன்றைக்கி என்ன கொஞ்சம் அவங்களுடைய பாப்புலேஷன் அதிகமான உடனே எப்படிப்பட்ட ஒரு வன்முறையையும் கூட எங்களால் நிகழ்த்த முடியும். அந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய கை தான் ஓங்கி இருக்கும். நாங்கள் காவல்துறையாக காவல் நிலையமாக எதை எரிக்கிறதுக்கு முற்படுவோம். இன்னும் சொல்லப்போனால் இதில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகளை வந்து எரிப்பதற்கு முற்பட்டிருக்கிறார்கள், உயிரோடு கொளுத்துறதுக்கு முற்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நடக்கவில்லை சம்பவம், அடுக்கு முற்பட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த அளவிற்கு இவர்கள் எதற்கும் தயாராகிறார்கள். ஒரு கொஞ்சம் பெரும்பான்மையானாலே, இன்னும் கொஞ்சம் பெரும்பான்மையானால் எப்படி இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். அந்த இடத்துல இந்துக்கள் வாழவே முடியாது, இந்திய சட்டம் எதுவுமே அங்கே செல்லாது. அப்போ இந்துக்கள் பெரும்பான்மையினாக இருக்கும் வரையில்தான் இந்தியாவினுடைய இந்திய சட்டமே இங்கே செல்லுபடியாகும். இல்லைன்னா அந்த சட்டத்தை, எந்த சட்டத்தையும் கூட நீங்கள் அமல்படுத்த முடியாது. அதை தான் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு முக்கியமான விஷயம். நீதிமன்றங்களும் கூட இப்போ சமீபத்தில் PFI பயங்கரவாத அமைப்பால் ஹிந்து அமைப்பைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசன் கொல்லப்பட்டார்.
கேரளாவில்.
கேரளாவில் கொடூரமாக கொல்லப்பட்டார். அப்போ அந்த ஸ்ரீனிவாசன் கொலைக்காக அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்றைக்கி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதுக்கு ஆயுள் தண்டனை தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அப்படி ஆயுள் தண்டனை தீர்ப்பு வழங்கி அந்த நீதிபதிக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். அப்போ இன்றைக்கி நீதிமன்றங்களையும் கூட இன்றைக்கி நீங்கள் வந்து அச்சுறுத்தி தான் வைத்திருக்கிறீர்கள். ஏன் இங்கேயும் கூட இந்த பிலால் மாலிக், போலீஸ் பக்குருத்தீன், இந்த அமைப்பைச் சேர்ந்த தமிழகத்தில் சேர்ந்தவர்களை கொலை பண்ணிய பயங்கரவாதிகளை இன்றைக்கி சிறையில் வைத்திருப்பவர்கள் மீது அவர்களும் இன்றைக்கி வந்து இங்கே நீதிபதிகளை நீதிமன்றத்திலேயே மிரட்டிய காட்சிகளை எல்லாம் நம்ம இங்கே பார்க்கிறோம். அப்போ நீங்கள் உங்கள் எந்த ஒரு சட்டத்தையும் யாரையும் நாங்கள் மதிக்க மாட்டோம், எதற்கும் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம். அப்போ இன்றைக்கி ஏதோ சில இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வரும் பொழுது அப்போ நீதிமன்றங்கள் இதற்கு வந்து பயந்து தங்களை, ஏன்னா நீதிபதிகளும் மனிதர்கள் தானே, அப்போ நீதிபதிகளையும் அச்சுறுத்தி, அதாவது உங்களுடைய கோழைத்தனம், அதை தான் நான் இதில் சொல்ல வர்றேன். ஒரு வன்முறையை நிகழ்த்தி காட்டி அந்த வன்முறை மூலமாக அடிபணிய வைப்பது. அப்போ அந்த வன்முறைக்கு பயந்து இவர்கள் வந்து எந்த சட்டத்தையும் அமல்படுத்த விட மாட்டார்கள். அப்படி இன்னைக்கு நீதிமன்றங்களையும் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி. அப்போ அந்த நீதிமன்றங்கள்லேருந்து ஏதாவது ஒரு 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 தீர்ப்பு அப்படி வந்தாலும் கூட இதையெல்லாம் தாண்டி நீதிமன்றங்கள் மூலமாக இந்த மாதிரி தீர்ப்புகள், நல்ல தீர்ப்புகள் வரும்பொழுது கூட அந்த நீதிமன்ற தீர்ப்பையும் அமல்படுத்த விட மாட்டார்கள். அந்த நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த போகுவர்களை தாக்குவது, அந்த காவல்துறையினாக இருந்தாலும் தாக்குவது, இந்த முனிசிபல் கார்ப்பரேஷன் நாட்களை இவர்கள் தாக்குவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்போ இவர்களை தாக்குவது. இப்போ முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக ஒரு இடத்தில் இருந்து விட்டார்கள் என்றால் அந்த இடத்துல எந்த சட்டத்தையும் அமல்படுத்த முடியாது என்ற நிலைதான் இன்னைக்கு நாடு முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் கூட இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு உத்தராகண்டினுடைய முதல்வர் இதற்கு வந்து உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். கலவரக்காரர்களை கண்டால் உடனடியாக சுட்டுத்தள்ள வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த பகுதியில் இப்போ சமீப காலமாக வங்காளதேசத்திலிருந்து நிறைய பேர் குடியேறி இருக்கிற சம்பவம் நடந்திருக்கிறது. அதனுடைய ஒரு பின்னணியிலையும் இந்த கலவரத்தை நாம் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னைக்கு இந்த சட்டவிரோத ஊடுருவக்காரர்களால் நாடு முழுவதும் எந்த இடத்திலும் பயங்கரவாதத்தை நிகழ்த்த முடியுங்கக்கூடிய நிலை இன்னைக்கு உருவாகி வருகிறதையும் இதில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் இதற்கு வந்து கடுமையான நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும். இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது மூலம் மட்டும்தான் இந்த கலவரங்களை ஒடுக்க முடியுமே தவிர இதற்கு வந்து ஏன்னா இன்னைக்கு தமிழகமும் கடுமையான நடவடிக்கை எடுக்காததால் தான் தமிழகத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நடந்து கொண்டிருக்கிறதையும் நம்மளால் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி உத்தராகண்ட் மாநிலத்தில் இந்த நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையை முழுமை பெற்று யார் இதில் குற்றவாளிகளோ அவர்கள் அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதன் மூலம்தான் இதற்கு தீர்வு கிடைக்கும் என்பதையும் இந்த செய்தியிலிருந்து நாம் பார்க்க வேண்டும்.